அப்பா சைஸ் பாருங்களேன். ஐயோ செம்ம ஹார்வெஸ்ட்டுங்க இந்த குக்கும்பர். இவ்வளோ பெருசு பாருங்க குக்கும்பர். பாருங்க குக்கும்பர்ஸ் பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குது. எல்லாம் அந்த செடியிலேருந்து வந்துச்சுங்க. ஒரு குக்கும்பர் பிளான்ட்ல இவ்வளோ இருக்குது பாருங்கள் குக்கும்பர்ஸ். இது பேர் வந்து பட்டர்நட் பம்கின் பாருங்கள், நல்லா வளர்ந்துருக்கு. இதுதான் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். எடுக்கலாம் வாங்க. Butternut pumpkin straight from a garden. செம வெயிட்டுங்க ஆக்சுவலாக. பாருங்கள் இதை எடுக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்கள். சைஸ் கலர் பாருங்கள். பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள் இந்த ஒரு பிளான்ட்டில் இங்கே பாருங்கள் எவ்வளோ பிரிஞ்சால் பாருங்கள். கலர் பார்த்தீங்களா? வந்து டேஸ்ட் பண்ணிவிட்டு கார்டன்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்க பிரிஞ்சால் வந்து எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க போகலாம். Straight from the garden eggplant இருக்குது. அப்புறம் ரெட் பொட்டேட்டோஸ், பீட்ரூட், அப்புறம் ஜுக்கினி, குக்கும்பர், சில்லிஸ், மின்ட், புதினா, இதெல்லாம் தான் வச்சு இன்றைக்கி சமையல். டைரெக்டாக வந்து கார்டன்லேருந்து கிச்சன் டேபிளுக்கு. இந்த கார்டன்லேருந்து எல்லாத்தையும் ஹார்வெஸ்ட் பண்ணோமா பார்த்தோம். அடுத்த நாள் வந்து அப்படியே பிளேட்டுக்கு வந்தாச்சு. இது வந்து மின்ட்டு, புதினா, இது வந்து பீட்ரூட்டு, எக் பிளான்ட்டு, கத்திரிக்காய், இது வந்து நம்ம வீட்டு குக்கும்பர். எல்லாமே நம்ம வீட்டு தான். இது வந்து பச்சை மிளகா நம்மளுது தான். எக் பிளான்ட் இருக்குது பாருங்கள். எக் பிளான்ட்டு போட்டு என்னம்மா சாம்பாராம்மா அது? புளிப்பு கூட்டம், புளிப்பு கூட்டு பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் புளிப்பு கூட்டு, ஜுக்கினி சொல்லிட்டேன். ஜுக்கினி, பீட்ரூட்டு, குக்கும்பர், ஆமாம் பீட்ரூட்டில் சின்ன பொட்டேட்டோ, அந்த ரெட் பொட்டேட்டோவும் இருக்குது. அதெல்லாம் நம்ம வீட்டிலேருந்து எடுத்தது எல்லாமே 100%. இந்த பருப்புல இது மொத்தம் பீஸ் மட்டும், இந்த வேர்க்கடலை மட்டும் எல்லாம் மற்றதெல்லாம் ஆல்மோஸ்ட் 90-95% நம்ம வந்து நம்ம வீட்டிலேருந்துங்க. மின்ட்டு, புதினா, இது வந்து பீட்ரூட்டும் ரெட் பொட்டேட்டோ எடுத்தோம் இல்லையா, அதுவும் மிக்ஸ் பண்ணி சாலட் இது மாதிரி பொரியல் மாதிரி. இது வந்து ஜுக்கினி, குக்கும்பர் பின்னாடியே உட்காந்துருக்கேன். இதை வந்து எக் பிளான்ட் போட்டு வேர்க்கடலாம் போட்டு புளிப்பு கூட்டுனாங்க. புளிப்பு கூட்டமா? புளிப்பு கூட்டு நம்ம வீட்டுக்காரமாக தான் பண்ணது. எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணுவோமா? பாருங்க. இதுதாங்க ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. அதாவது வீட்டிலேருந்து இந்த இதெல்லாம் போடாமல், பெஸ்டிசைட்லாம் போடாமல் வீட்டிலேருந்து க்ரோ பண்ணி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த பீட்ரூட் கூட பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. ஜுக்கினி நல்லாயிருக்கு. குக்கும்பர் நான் ஏற்கனவே ஒன்று ட்ரை பண்ணிட்டேன், அதனால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் உங்களுக்கு எனக்கு சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் உங்கள் இருக்கிற ஸ்பேஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆர்கானிக் டேஸ்ட்டே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும்.